ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் நம்ம வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய புதிய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது ராசி பலன்களை உங்களால் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. வளர்பிறை சஷ்டி அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். இன்னைக்கு ஒரு சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் காலை 8:24 வரை ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பகவான் அதன் பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வந்துடுறதுனால காலை 8:24 பிறகு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அதனால முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் செய்யணும் அல்லது முக்கியமான சில செலவுகள் எடுக்கணும் அப்படின்னா அது குறித்த விஷயங்களை முடிவு பண்றதுக்கும் முக்கியமான அனைத்து காரியங்களையும் நீங்கள் முடிப்பதற்கும் காலை 8:30 மணி வரைக்கும் நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டு நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. இன்னும் சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றிகளை பெறணும்னா நீங்கள் உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி இன்னைக்கு வேலை செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்கள் வழக்கமான வேலைகள்லாம் தொடர்ந்து செய்யுங்கள். புதுசாக வந்து நான் இந்த காரியத்தை இன்னைக்கு ஆரம்பிக்க போறேங்கிறதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. உங்கள் சிந்தனையின் போக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சிந்தனை வளம் அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்க. நீங்கள் புதிதாக எதையும் யோசிச்சிங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு குழப்பங்கள் தான் மிஞ்சும். தேவையில்லாத சிந்தனை குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால நீங்க பொறுமையாக இருங்க. உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி உங்கள் வழக்கமான வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் அமைதி கண்டிப்பாக உங்களுக்கு தேவைங்க. அவசரப்பட வேண்டாம். இன்றைய தினம் நிறைய காரியங்கள் செய்யணுங்கிற ஒரு உந்துதல் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அல்லது உங்களை வந்து சில பேர் வந்து நிறைய காரியங்கள் செய்ய சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து பதற்றமடையாமல் அமைதியாக வேலை செய்யுங்கள். ஒவ்வொரு காரியமாக இன்னைக்கு ஈடுபட்டு ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் சிறப்பாக முடித்து நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிட்டு நீங்கள் வந்து திரும்ப ஒரு வேலையை செய்யாத மாதிரி உங்கள் வேலைகளை சிறப்பாக முடிக்க நீங்கள் கண்டிப்பாக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்கள் பிளான் படி எல்லா வெற்றிகளும் நீங்கள் சிறப்பாக பெற முடியுங்க. ஸோ இன்றைய தினம் உங்கள் சிந்தனை போக்கில் கவனம் செலுத்த வேண்டியது முதலாவது விஷயமாக அமைகிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் வந்து பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இன்னைக்கு காத்திருக்காங்க. நம்ப முடியாத ஆஃபர் தருவாங்க. கோடிக்கணக்கில் வந்து உனக்கு பணம் வருங்க, அதனால இதில் நீங்கள் பணத்தை போடுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஆஃபர் மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கே போட்டால் தான் உண்டு, நாளைக்கெல்லாம் இந்த ஆஃபர் கிடையாதுன்னு வேறு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு எந்த முதலீடுமே செய்து விடக்கூடாதுங்க. உங்கள் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமாக பூட்டி வைக்கணும். ரொம்ப அவசியமான முக்கியமான செலவுகள் எதாவது இருக்குது அப்படின்னா அதை செய்யறதுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி இன்னைக்கு பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. யார்கிட்டையும் வந்து நீங்கள் பணத்தை கடனாக கொடுக்கறதும் இன்னைக்கு வேண்டாம். இந்த தினம் மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து பேசி கடனை வந்து ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போகிறது அல்லது பொறுப்பேற்றுக்கிறதெல்லாம் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. பண விஷயத்துல ரொம்ப அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா கோபம் அப்படின்னா அதோட பேர் என்னன்னா குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நீங்கள் சிக்காமல் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் கிங்குங்க, ராஜா மாதிரி செயல்பட முடியும். அதனால கோபத்தை தவிர்த்து விடுங்கள். கோபப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அமைதியாக இருந்துட்டு உங்களுக்கான தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் வந்து செய்து உங்களுக்கான கோபத்தை வந்து தணித்துக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லது உங்களுக்கு பிடித்தமான ரொம்ப அவசியமான சில பொழுதுபோக்குகள் இருக்கும் இல்லையா, ரொம்ப ரொம்ப க்ளோஸான நல்ல ஒரு ஆர்வம் செலுத்தக்கூடிய சில பொழுதுபோக்குகள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக கோபத்தை ஓரளவு உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையணும்னாலும் சரி, அல்லது உங்களது வியாபார ரீதியாகவும் சரி, அலுவலக பணிகள் ரீதியாகவும் சரி, இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருந்து நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் கோவப்படாமல் பதற்றமடையாமல் நீங்கள் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் பொருந்துங்க. அதாவது உங்களுடைய வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்பம், குடும்ப உறவுகள் பழகக்கூடிய விதம் என அனைத்திலுமே வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து முதல்ல வந்து குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விஷயங்கள் வந்து தள்ளி இருக்கணும். ரெண்டாவது பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். மூணாவது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நாலாவது வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றத உங்களுக்கே தெரியாம நீங்க வார்த்தைகளை வந்து அள்ளி விட்டுட்டு அதன் பிறகு நீங்க மாட்டிட்டு முழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கவனமாக அன்பாக பேசுங்க, கனிவா பேசுங்க. தகாத வார்த்தைகளை பேசுவதை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ வார்த்தைகளை கண்ட்ரோலாக இருந்துட்டீங்கன்னா உங்களால் வந்து பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ளாமல் தவிர்க்க முடியும், பல சங்கடங்களை தவிர்க்க முடியுங்க. அதனால பேச்சுக்களை கவனமா இருங்க, அமைதியா இருங்க, பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்கள். உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் நீங்களே எதுவும் செஞ்சிடாதீங்க. அதாவது ஸ்பைசியான உணவுகள் எடுத்துக்கிறது, உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறதுலாம் செய்யாம வீட்லேயே ஆரோக்கியமான சமைத்து சாப்பிட்டு இன்றைய தினம் வந்து உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களது தூக்கத்தை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓவர் வெயிட் தூக்குறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாங்க. இந்த தினம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. யாரையும் கேலி கிண்டலாம் அளவுக்கு அதிகமாக பண்ணிடக்கூடாது. புதிய முதலீடுகள் எதுவுமே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. உங்க பணிகள், முக்கியமான பணிகளை வந்து நீங்க மறந்துவிட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு பணிகளையும் நீங்க எழுதி வைத்துக் கொண்டு ஒவ்வொரு பணிகளாக முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடுங்க. சில காரியங்கள் நினைச்சதை விட இழுபறியாக தான் மாறும். அதுக்காக வருத்தப்பட வேண்டாம். உங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்கள். உங்களது வழக்கமான காரியங்களை முடிங்க. இந்த தினம் பொறுமை தேவை, விவேகம் தேவை. உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் மனதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. உங்கள் சிந்தனை போக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய தினம் நீங்கள் வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படலாம். அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு போராட்டம் தேவைப்படுங்க. அதனால செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தள்ளி போடுங்க, அல்லது செலவுகளை குறைத்துக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிந்தனையின் போக்கில் கடிவாளம் வேண்டும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளால கொஞ்சம் தடுமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முக்கியமான விஷயங்களை எல்லாம் எழுதி வைத்துக் கொண்டு நீங்கள் செயலாற்றுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். புதிய முதலீடுகள் நீங்கள் செய்ய வேண்டாம் இன்னைக்கு. அப்படி செய்யறதா இருந்தா நீங்கள் சிறந்த நபர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் பிரகாரம் அப்படியே நடந்துக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும் போது உதவிகள் ஆலோசனைகளுக்கு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு நபரையும் நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாதுங்க. அளவுக்கு அதிகமாக மற்றவங்களை கேலி பண்றது அதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக வேண்டாம். அதை குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாத கருத்துக்களை இன்னைக்கு வெளியிடவும் வேண்டாங்க. நீங்கள் கேலி கிண்டல் பேச்சுக்களும் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். விவேகமாக செயல்படணுங்க. மேலும் உத்தியோக பணிகள், உங்களது வியாபார பணிகள் எல்லாத்துலேயுமே பொறுமையும் தேவை. பொறுமை, விவேகம் ரெண்டுமே முக்கியங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.